ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து திவ்ய தேச பதிவுகளை நாம் சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு பத்தாவது திவ்ய தேசமாக விளங்கக்கூடிய திருப்புள்ளம் பூதங்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான திவ்ய தேசத்தை பத்தி தான் நாம சிந்தனை செய்ய இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த திவ்ய தேசமானது சோழ நாட்டு திவ்ய தேசத்துல ஒன்றாக நமக்கு வரக்கூடியது. சுவாமி மலையிலிருந்து சுமார் ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அழகான திவ்ய தேசம் திருப்புள்ளம் பூதங்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திவ்ய தேசமாகும். இந்த திவ்ய தேசத்தினுடைய பேரே ரொம்ப வித்தியாசமா இருக்கு அப்படின்னா, திரு என்பது பொதுவா மரியாதையாக சொல்லக்கூடிய வார்த்தை. புல் அப்படின்னு சொன்னா ஒரு பறவையை குறிக்கக்கூடியது. பறவை இனங்களுக்கு புல் அப்படின்னு பேருண்டு. அப்போ புல் அம் அழகிய, அம்னா அழகிய அப்படின்னு அர்த்தம். பூத அப்படின்னா சரீரம், இந்த பூத உடல் இருக்கு இல்லையா, சரீரம். குடி, அதற்கு ஏதோ ஒரு பறவைக்கு ஒரு சரீரத்துக்கு ஏதோ ஒண்ணு நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது இந்த பேரே நமக்கு காட்டி கொடுக்குது. என்ன நடந்தது அப்படின்னா, எம்பெருமான் ராமனாக அவதாரம் எடுத்த போது ஜடாயு என்று சொல்லக்கூடிய பறவைக்கு இறைவனே தன்னுடைய கையால் நீர்க்கடன் நெருப்புக்கடன் செய்து அவருக்கு வேண்டிய மோட்சத்தை அளித்தார். இது ஜடாயு மோக்ஷம் அப்படின்னு ராமாயணத்துல நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லையா? அந்த ராமாயண வரலாற்றை நமக்கு நினைவு கூறக்கூடிய ஒரு அழகான திருத்தலம் தான் இந்த திருப்புள்ளம் பூதம் குடி என்று சொல்லக்கூடிய அழகான திருத்தலம். புல் என்று சொல்லக்கூடிய பறவை இனமாகிய ஜடாயு என்கின்ற பறவைக்கு அதனுடைய பூத சரீரத்தை இறைவன் நெருப்புக்கடன் செய்வித்து அதற்கு மோட்சத்தை தருவித்த இடம் அப்படின்னு இந்த திருத்தலத்திற்கு பேர். இதே போல ஒரு வரலாறு வடக்கேயும் சொல்லப்பட்டிருக்குதே. திருப்புட்குழி அப்படிங்கிற திருத்தலத்துக்கும் இதே வரலாறு இருக்கே அப்படின்னா இருக்கு. ஏற்கனவே கஜேந்திர மோட்சத்துக்கு கூட நாம அதைத்தான் சிந்தனை பண்ணோம். பெருமாள் ஒவ்வொரு இடத்திலேயும் தன்னுடைய பக்தனுக்காக அதே கோலத்தோடு அதே நலனோடு அவர் மீண்டும் மீண்டும் காட்சி தருகின்ற அந்த அழகான இடங்கள் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டு அதை திவ்ய தேசமாக நம்ம பார்க்கிறோம். அதனால ஒரே வரலாறு ரெண்டு மூணு இடத்துல சொல்லியிருக்கு அப்படின்னு நம்ம குழப்பிக்க தேவையில்லை. அங்கங்க அங்கங்க பெருமாள் நமக்கு அந்த ரூபத்துல காட்சி தருகிறார் அப்படிங்கிறதே நாம இதை எடுத்துக்கலாம். இந்த திருப்புள்ளம்பூதங்குடி என்று சொல்லக்கூடிய அழகான திருத்தலத்துல வரலாறாக நாம எடுத்துக்கொள்ள வேண்டியது ராமாயணத்துல இருக்கக்கூடிய ஜடாயு மோட்சத்தை தான். இந்த ஜடாயு மோட்சம் ராமாயணத்துல மிக மிக பிரசித்தி பெற்ற ஒரு வரலாறு, ஒரு பகுதி அப்படின்னே நான் சொல்லுவேன்.
பல ஆண்டுகள், அதாவது ராமாயணத்துல சொல்லப்பட்டிருக்கிறது அறுபதனாயிரம் ஆண்டுகள் தவம் பண்ணி தசரத சக்கரவர்த்தி ராமனை மகனாக பெற்றார். அவருக்கு கூட கிடைக்காத ஒரு பாக்கியம் ஒரு பறவை இனத்திலே பிறந்த ஜடாயுவுக்கு கிடைத்ததாம். அப்போ ராமர் எப்பேற்பட்ட ஒரு கருணையை உடையவர் அப்படிங்கிறத நீங்க பாருங்க. தசரத சக்கரவர்த்திக்கு ராமர் தன்னுடைய கையால நெருப்புக்கடன் செய்ய முடியல. ஏன்னா அவர் காட்டுக்கு வந்துட்டார், இங்க நாட்டுல தசரதர் இறந்துட்டார். பின்னாடி அதற்கு பிறகு காட்டுல வாசம் செய்கிற போது சீதையோடும் ராமரோடும் லக்ஷ்மணரோடும் தன்னுடைய பிள்ளைகளாக அவர்கள் இந்த இடத்தில் வளர்கிறார்கள் அப்படிங்கிறத ரொம்ப பாதுகாப்பாக அவர்களை காத்து கொண்டிருந்தவர் ஜடாயு தான். அந்த ஜடாயு மேல அவருக்கு ரொம்ப பிரியம். பெரியப்பா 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 அப்படின்னு ராமர் அவர் மேல அவ்வளோ பிரியமா இருப்பார். ஏன்னா தன்னுடைய தந்தையாகிய தசரத சக்கரவர்த்திக்கும் அவருக்கும் இருந்த நட்பின் காரணமாக ஜடாயு மேல ராமருக்கு அப்படி ஒரு பிரியம். ராமருக்கும் ஜடாயு மேல மிகப்பெரிய பிரியம். சீதையை ராவணன் சிறையெடுத்து சென்ற போது ராவணனை எதிர்த்து சண்டையிட்டவரே ஜடாயுதான். அவர் தன்னுடைய பலம் அனைத்தையும் காட்டி ராவணனை தடுத்து நிறுத்தி சீதையை காப்பாற்ற முயற்சி செய்கிறார். ஆனா கடைசி வரைக்கும் அவரால் முடியல. ஏன்னா மிக வலிமை படைத்த ராவணன் சிவன் தந்த வாளினால் அவருடைய சிறகுகளை வெட்டி வீழ்த்தி விட்டு சீதையை சிறையெடுத்து கொண்டு போய்விட்டான். தன்னுடைய வெட்டப்பட்ட சிறகுகளோடு உயிருக்கு போராடி கொண்டு இரத்த வெள்ளத்துல கிடக்கிறார் ஜடாயு பகவான். ராமர் தேடிக்கொண்டே வருகிறார். பர்ணசாலையை காணோம், சீதையை காணோம், எங்க போய் கேட்கறது, யார்கிட்ட கேட்கறது, எதுவுமே அவருக்கு புரியல. உலகமே அவருக்கு சுத்துது. ரத்த வெள்ளத்துல கிடக்கிற ஜடாயுவை தூக்கி தன்னுடைய மடியில வச்சு, பெரியப்பா பெரியப்பா உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா, என்ன ஆச்சு? அப்போ அவர் கேட்கிறார், ராமா, ஒரு அபலையாகிய பெண்ணை சீதைய காட்டுல தன்னந்தனியா விட்டுட்டு ரெண்டு ஆம்பளைங்களும் எங்க போனீங்க அப்படின்னு கோபமா கேட்கிறார். அவர் கேட்ட உடனே சொல்றார், சீதை மான் கேட்டா அதனால பிடிக்க போனேன் அப்படின்னு. அப்போ அவர்கிட்ட சொல்றார், இது ஒரு நியாயமான பதிலா? ஆஹ் சீதை மான் கேட்டா நீ என்ன சொல்லணும்? எஜமா நான் இருக்க அந்த மான் உனக்கேன்னு கேட்கணும் இல்ல, அதை விட்டுட்டு அவ மான் கேட்டான்னு நீ பிடிக்க போனியே, ஒரு சத்திரிய வீரனுக்கு இது அழகா, ஒரு ராஜா செய்யற காரியமா நீ பண்ணியிருக்கிற அப்படின்னு கோபமா அவர்கிட்ட பேசுற. அப்போ அத்தனையும் மெதுவா கேட்கிறார் ராமர். எல்லாத்தையும் கேட்டுட்டு சொன்னார், நான் செய்தது தவறுதான் பெரியப்பா. சீதை எங்கே? சிறையெடுத்துட்டு போயிட்டான். யாரு? ராவணன். எங்க போனான்னு கேட்டார். லங்கை என்ற ஒரு வார்த்தையை மட்டும் அன்னைக்கு ஜடாயு சொல்லி இருந்தா பின்னாடி நிறைய வேலைக்கு இடம் இல்லாமல் போயிருக்கும். ஆனா அதை சொல்றதுக்கு அவரால் முடியல. ஏன்னா இவ்வளவு நேரம் கோபப்பட்டது, ஆவேசமா பேசினது, அவருக்கு இருந்த அந்த கொஞ்சம் மூச்சும் பேச முடியாம பண்ணிருச்சு. அப்படியே ராமனை பார்த்து கொண்டே இருக்கிறார். ராமனுடைய மடியில இருக்கிறார். யாருக்கு கிடைக்கும் இந்த வாய்ப்பு? யோசனை பண்ணி பாருங்க. ராமனுடைய மடியில, ராமருடைய கண் பார்வையிலேயே அவருடைய ஆன்மா பிரிந்து விட்டது. அவ்வளவு துன்பப்பட்டார் ராமர். மிக வருத்தத்துல அங்க இருந்த காட்டுல இருந்த பொருட்களை வச்சு அவருக்கு செய்ய வேண்டிய ஈமக்கரியங்களை யார் செய்கிறா? ராமனே செய்கிறாராம். எப்பேற்பட்ட கொடுப்பின அந்த ஜடாயு பகவானுக்கு கிடைச்சிருக்குன்னு யோசனை பண்ணி பாருங்க. அந்த ஜடாயுவுக்கு மோட்சத்தை கொடுத்துட்டு பகவான் என்ன பண்ணாராம், ராமர் ரொம்ப களைப்பா இருக்குன்னு அந்த களைப்பு தீர அப்படியே பள்ளி கொண்ட கோலத்துல என்ன தரிசனம் தந்தாரோ அதே தரிசனம் தான் இந்த திருப்புள்ளம் பூதங்குடி என்கின்ற தலத்துல அவர் நமக்கு சயன ராமராக காட்சி தருகிறார். பொதுவா ராமர் படுத்து நாம தரிசனம் பண்றது அபூர்வம். திருப்புல்லானியில பார்க்கலாம் படுத்திருக்கிற ராமர் தர்பை பாயில. அதே மாதிரி ராமர் படுத்து தரிசனம் தரக்கூடிய ஒரு திருத்தலமாக இந்த திருத்தலம் விளங்குகிறது. மூலவருக்கு வல்வில் ராமர் என்கின்ற திருப்பெயரும், தாயாருக்கு பொற்றாமரையாள் ஹேமாம் புஜவள்ளி அப்படிங்கிற திருநாமமும் இங்கே அமையப்பெற்றிருக்கிறது. மூலஸ்தானத்துல புஜங்க சயனத்துல பள்ளி கொண்டிருக்கக்கூடிய ராமருக்கு பக்கத்துல லக்ஷ்மணர், ஜடாயு, அனுமான், பூமி தேவி என அத்தனை பேரும் இங்கே காட்சி தர்றாங்க. இந்த ஆலயத்தினுடைய விமானமாக சோபன விமானம் என்கின்ற விமானம் அமைந்திருக்கிறது. கிருத்ரா புஷ்கரணி என்கின்ற தீர்த்தமும் இங்கே தீர்த்தமாக அமையப்பெற்றிருக்கிறது. வல் வில் ராமர் அப்படின்னு இங்கே ராமருக்கு திருநாமம். கம்பர் கூட ராமாயணத்துல வல்வில் ராமா அப்படின்னு ராமனை புகழ்ந்து பாடியிருக்கிறார். அப்படின்னா என்ன? வலிமையான வில்லாகிய கோதண்டத்தை தன்னுடைய கையிலே தாங்கி இருக்கக்கூடிய ராமனே அப்படின்னு அவருக்கு பெயர். அதனாலதான் ராமருக்கு இந்த தலத்துல பேர் என்னன்னா வல் வில் ராமர் அப்படின்னு ராமருக்கு பேர். படுத்திருக்கக்கூடிய ராமரை இங்க ரொம்ப அழகா நாம தரிசனம் பண்றோம். இந்த படுத்திருக்கிறது ராமரா பெருமாளா இல்ல ஒரு சாதாரண மனிதனா, யார் இப்படி படுத்திருக்கிறாங்கிற சந்தேகம் திருமங்கை ஆழ்வாருக்கு எழுந்ததாம். ஒவ்வொரு திவ்ய தேசமாக பாடிக்கொண்டே வருகின்றார் திருமங்கை ஆழ்வார். அப்படி வருகிற போது இந்த பகுதிக்கும் அவர் வருகிறார். இப்படி பார்க்கிறார், யாரோ ரெண்டு கை வச்சு படுத்திருக்கிறாங்க. ராமருக்கு ரெண்டு கை தானே, பொதுவா பெருமாளுக்கு நாலு கை இருக்கும். சதுர்புஜனாகத்தான் அவர் பள்ளி கொண்டிருப்பார். இந்த ரெண்டு கையை பார்த்த உடனே அவர் என்ன நினைச்சிட்டாரு, சரி ஏதோ ஒரு மனிதன் படுத்திருக்கிறார் போல இருக்கு அப்படின்னு பாடவே இல்லை. பாடாம அவர் பாட்டு கிளம்பி போயிட்டார். இவர் கிளம்புன உடனே ராமர் பார்த்தாராம், பெருமாளாகிய நான் தான் ராமனா அவதாரம் எடுத்து ஏதோ களைப்புக்காக கொஞ்ச நேரம் இப்படி படுத்துட்டேன், உடனே என்னை யாருன்னு அடையாளம் தெரியாம இவன் போயிட்டானே, இவன் ஒருவேளை என்னை பாடவில்லை என்று சொன்னால் எதிர்காலத்தில் இது திவ்ய தேசமாக மாறாதே என்று நினைத்தவர் என்ன பண்ணாரு, போன திருமங்கை ஆழ்வார கூப்பிட்டாராமா.
யாரா நம்மளை கூப்பிடுறது அப்படின்னு ஆச்சரியத்தோட திருமங்கை ஆழ்வார் வந்து பார்த்தா நான்கு கரங்களோடு அவருக்கு காட்சி தந்து, நான் தான்ப்பா பாற்கடல்ல படுத்திருக்கிற அதே நான் தான், ராமனா வந்தப்போ கொஞ்சம் களைப்பா இருக்கேன் நீங்க படுத்துட்டேன், ஏன் என்ன நீ பாட மாட்டியா அப்படின்னு அவரே ஆழ்வாரை பாட கேட்டு அதன் பின் பத்து பாசுரங்களை இந்த பெருமாளுக்கு பாடி அருளி இருக்கிறார் அப்படிங்கிறது இந்த ஆலயத்துக்கே உண்டான தனிப்பெரும் சிறப்பு. பக்தன் தன்னை கண்டுகொள்ளாம போயிட்டானே அப்படின்னு பகவானுக்கு அந்த வேதனை தாங்க முடியலையா. வா வா என்னையும் பாடிட்டு போ, நீ பாடினாதானே இது திவ்ய தேசமாக மலரும் அப்படின்னு பெருமாளே திருமங்கை ஆழ்வாரை அழைச்சு அவர்கிட்ட இருந்து பாசுரத்தை வாங்கி கொண்ட திவ்ய தேசமாக இந்த திவ்ய தேசம் விளங்குகிறது அப்படின்னா இது எப்படிப்பட்ட ஒரு திவ்ய தேசம்னு யோசிச்சு பாருங்க. அவர் பாடின பத்து பாசுரத்துல இருந்து ஒரு பாசுரம் நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். அறிவது அறியான் அனைத்து உலகும் உடையான் என்னை ஆழ்வுடையான் குறிய மானி உரு ஆய கூத்தன் மன்னி அமரும் இடம் நரிய மலர்மேல் சுரும்பு ஆர்க்க எழிலார் மங்கை நடம் ஆட பொறிகொள் சிறை வண்டு இசை பாடும் புள்ளம் பூதங்குடிதானே என்று துவங்கி பத்து பாசுரங்களை இந்த பெருமாளுக்கு விண்ணப்பமாக வைக்கின்றார் திருமங்கை ஆழ்வார். அழகான இயற்கை எழில் சூழ்ந்த இந்த திருப்புள்ளம்பூதங்குடி என்கின்ற தலத்தில எம்பெருமான் ராமன் பள்ளி கொண்ட கோலத்தோடும் தாயாரும் இங்கே நமக்கு காட்சி தருகிறாள். பொதுவா ராமர் வந்து ஜடாயுவுக்கு மோட்சத்தை கொடுக்கிற போது தாயார் அங்க இல்லையே அப்படிங்கிற எண்ணம் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அந்த கேள்விக்கும் நான் இதிலே உங்களுக்கு பதில் சொல்லிடுறேன். எந்த ஒரு நல்ல விஷயம் செய்தாலும் மனைவி இல்லாமல் அந்த தானத்தையோ தர்மத்தையோ யாகத்தையோ செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை உண்டு. ராமாயணத்துல இதை நம்ம நிறைய இடங்கள்ல பாக்குறோம். பின்னாடி சீதை வந்து பூமிக்கு போன பிறகு கூட ராமர் வந்து இந்த தர்ம காரியங்களை நிறுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு தங்க விக்கிரகமாக சீதையை வடிச்சு வச்சு அவர் தன்னுடைய யாகங்களையும் தான தர்மங்களையும் செய்து வந்தார் அப்படின்னு பாக்குறோம். இப்ப ஜடாயுவுக்கு மோட்சம் கொடுக்கணும். இந்த இடத்துல இப்ப தாயார் இல்ல. எப்போதுமே அருளக்கூடியவள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தாயார் தான். அருள் செய்யக்கூடிய இடத்துல தாயார் கண்டிப்பாக இருக்கணும். அப்ப தாயார் என்ன பண்ணாராம், பூமி தேவியே தானே இங்கு வந்து ஒரு ரூபமாக அவள் எழுந்தருளினாள். அதனுடைய அடையாளமாகத்தான் தனிக்கோயில் தாயாராக இன்றைக்கும் இங்க நம்ம தாயாரையும் சேர்த்தே நாம வழிபாடு செய்கின்றோம். தாயாரும் இறைவனும் இணைந்து நமக்கு அருள் புரியக்கூடிய ஒரு அழகான திவ்ய தேசம் தான் இந்த திவ்ய தேசம். நாம கூட வாழ்க்கையில நிறைய விஷயங்கள்ல உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த உயர்வு வேண்டும் என்பவர்கள் இங்க வந்து வழிபாடு செய்யலாம். பொதுவா இது என்ன மாதிரி உயர்வு அப்படின்னா, பதவி உயர்வு அப்படிங்கிறது வேணும்னு நினைக்கிறவங்க இந்த திருத்தலத்துக்கு வரலாம். பதவி உயர்வுனா இப்ப நம்ம வந்து ஏதோ ஒரு வெளியில ஒரு பதவியில இருக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும் கிடையாது.
எத்தன்மையான பதவியாக இருந்தாலும், உங்கள் அலுவலகத்துல உயர் பதவி கிடைக்கணும்னாலும், அரசியல்ல உயர் பதவி கிடைக்கணும்னாலும் இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு பண்ணலாம். அதை விட இன்னொரு உயர் பதவி மோட்சம் என்று சொல்லக்கூடிய உயர் பதவி, அதையும் தரக்கூடியவராகத்தான் பெருமாள் இங்கே எழுந்தருளி அருள் புரிகின்றார். வேலையில நல்ல உயர்வு கிடைக்கணும், தன்னுடைய பதவியில நல்ல உயர்வு கிடைக்கணுங்கிறவங்க இங்க வழிபாடு பண்ற மாதிரியே இங்க இருக்கக்கூடிய நரசிம்ம மூர்த்திக்கு திருமஞ்சனமும் செய்வித்து வழிபாடு செய்தாங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமான பலன் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அப்ப அநேகமானோர் வந்து வழிபட வேண்டிய ஒரு அழகான திவ்ய தேசம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருப்புள்ளம் பூதங்குடி என்று சொல்லக்கூடிய அழகான திவ்ய தேசம். நிறைய பேர் சொல்றீங்க, அம்மா இப்படிலாம் ஒரு திவ்ய தேசம் இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியாது, நாங்க கிட்டத்தட்ட அந்த ஊருக்கு பக்கத்துல தான் இருக்கிறோம், ஏதோ ஒரு பெருமாள் கோயில்னு தெரியுமே தவிர்த்து உள்ளெல்லாம் போய் நாங்க பார்த்தது கூட இல்லைம்மா, இப்ப நிறைய கோவில்களை இந்த மாதிரி நாங்க போய் பார்க்குறோம் அப்படின்னு. உண்மையிலேயே இந்த திவ்ய தேசங்கள் பார்த்தீங்கன்னா சில பெரிய பெரிய கோவில்கள்ல மட்டும்தான் கொஞ்சம் கூட்டம் நம்ம பார்க்கலாமே தவிர மற்றபடி சின்ன சின்ன கோவில்கள்ல எல்லாம் பெருசா கூட்டமே இருக்காது. அதனால எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, அந்த பக்கமா போகும்போது கண்டிப்பா போங்க. நீங்க அந்த பகுதியில தான் வாழ்றீங்க அப்படின்னா வாரந்தோறும் போய் அந்த பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு வாருங்க. இவ்வளவு அழகான வரலாறுகளை உடைய இந்த ஆலயங்களுக்கு நம்ம போறதே நமக்கு ஒரு மிகப்பெரிய புண்ணியத்தை கண்டிப்பாக பெற்றுத்தரும். இந்த திவ்ய தேச பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான திவ்ய தேச பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.